மக்களே, அண்ணன் பொண்ணு சாசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மொட்டை போடுறதுக்கு வந்து நம்ம இப்போ பொட்டல்புதூர் தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு சாசிக்கு போய் மொட்டையை போட்டுடலாம்.
அவர் நல்லா முட்டாய சாப்பிட்டு வந்தாங்க.
மருதமலை மதுரமலை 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 மதுரமலை. ராசி உனக்கு மொட்டை போட போறாங்க, அதுக்கு தான் இந்த லாட்டில் காட்டுறாங்க. ஜாலியாக இருந்துச்சா? ஜாலியாக இருந்துச்சா?
இப்ப அழுவீங்கல்ல
இப்போ வாங்க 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 வாங்க, சாசிக்கு மொட்டை போட போகிறோம். வாங்க, அங்கே போ, அங்கே போய் நின்றுக்கோ.
டக்குல இந்த ரெண்டு கையையும் ஆ வை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வச்சுக்கோ
பாப்பா கிட்ட போய் அந்த சைடு போய்.
இந்தா இந்தா இந்தா.
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. தோசை சுடுறேன்னு பாட்டு போட்டோம்னா நாங்க பாட்டுக்கு இருப்போம்.
தோசை சுடுறன்னு பாட்டை போட்டு மண்டையை சுட்டுட்டு இருக்காங்களே, அதை நீ பார்க்கலையா?
ஆ
இந்த இந்த ஆரம்பிச்சிட்டல.
ஆ சரி, இந்தா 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 சார்
கொஞ்சம் விளம்பரத்துக்கு கொஞ்சம் கேப் விடுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணுங்க ஸ்கிப் பண்ணுங்க. ஆ இந்தா இந்தா
ஆ வந்துட்டு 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 வந்துட்டு
அந்த பக்கம் போங்க. இங்கிட்டு தானே. அப்போ அந்த பக்கம் போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க.
இங்கே
ஆ ஆ இந்த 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 வந்துட்டு இந்த வந்துட்டு இந்த வந்துட்டு இந்த வந்துட்டு.
ஆ இந்தா இந்தா இருக்கு இந்தா இருக்குமா இந்தாம்மா.
ஆ மண்டை எங்கிட்ட கொடுங்க.
கண்ணத்தை பற்றி நான் கையை பிடிக்கிறேன்.
ஆ விடு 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 விடு, பாடுங்க. தலையை காட்டு. அதான் அவ பாட்டுக்கு இருக்கா.
யாரும் அப்படி சொல்லாதீங்க, முடிகிற வரைக்கும் அதை சொல்லாதீங்க.
அதான் அதான் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் பொத்தனாப்புல போயிடுவோம். அது மாப்பிள்ளை மூஞ்சில ஒரு கலவரம் வேற தெரியுது.
ஆ சரி சரி
ஆ பிள்ளைய திருப்பணும், பிள்ளைய திருப்ப சொன்னா இந்த பாடியே ரெண்டு திரும்புது. சரி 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 சரி.
ஆ சரி சரி சரி.
ஆ ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்படியே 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 ஃப்ரீயாக விட.
திரும்ப அவளை தூக்கு.
ஏ என்கரேஜ் பண்ணுற ஆட்களை பற்றிலா என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆமாம். சாரிக்கு சாரிக்கு இஷானு, நீங்களாம் ரெண்டு பேரும் எப்படி எழுதிய தெரியுமா பத்தியா சாசிய? அதான் மச்சான் முரட்டு வேலை கொடுத்துருக்காங்க மச்சான் அவங்களுக்கு. ஆ சரி சரி. யார் என்ன தெரிகிறது?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோ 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 அவ்வளோ. ஏ boat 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 boat. Very good girl, very good girl. அவ்வளோ. முடி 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 முடி.
எல்லாம் கொக்க மேனுக்கே பெருமை.
அதான் பேபி சட்டு டு டு கொடுத்த பெருமை. சாசி சட்டு டு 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 போட்டு உன் மண்டையில முடிய எடுத்துட்டாங்க பேரு.
ம்
ஆமா அவ்வளோதான் இருக்கு. மொட்டை பாப்பாத்தி ரொட்டி சுட்டாளா? மொட்டை பாப்பாத்தி. அதான்
போட்டு போட்டு கீழே போட்டு.
சாரிக்கு என்ன எங்க அழுவான்னு சொன்னா அளவே இல்லை,
ஏ புகை
புகை அடிச்சுட்டு போல. எங்க மூஞ்ச கட்டுங்க.
எப்படி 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 கரும்புகை அடிச்சுட்டா கரும்புகை.
இப்ப அது செல்லு ஊத்தி காமிக்கிறேனா?
ஆ
செல் அது உனக்கு செல்லு காட்டணும்ல நாங்க. நீ அழுது இல்ல, இசானுக்கு செல்லு காட்டணும்ல, அழுதான்ல. சாசி மட்டும் அழல இல்ல எப்படி? அதுதான் நாங்க கெத்து காட்டிட்டோமா?
இசா செல்லே காட்டலையா?
ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்தி. நானு நானு ஆமா ஏன் போய் உட்கார்ந்த?
உள்ள ஈரமாக்கி விட்டேன். தண்ணி கொட்டி இங்கிட்டு முன்ன நனைஞ்சு ஓடிட்டு.
ஏங்க சீ இருந்துட்டாங்க இவன். மூட்டை மூட்டை
மொட்டை பாப்பாத்தி.
மொட்டை. ஐயோ இனி எல்லாரும் ஒன்றும் மொட்டை மொட்டை சொல்ல போறாங்க போ.
ஆ சரி இந்தா இந்தா இது குடி.
ஆ சரி சரி சரி.
இப்ப அழுதுட்டாங்க. வாழ வாழ
இப்போ அழதான் செய்வோம், குளிக்கிறதுக்கு அழதான் செய்வோம் நாங்க.
வாழ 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 வாழ.
ஐயோ சாச்சி குளிக்கிற கழுகுறா, சாச்சி குளிக்கிற கழுகுறா. ஐயா சாச்சி என்ன? ஆமா ரெடியா சந்தனம் வச்சிருக்க, அவன் தான் தடவா போக போறானா. மச்சாங்கார் தான் சந்தனம் வந்து தடவை போறான், அதனால ரெடியா இருக்காது. எங்க மூஞ்ச பார்ப்போம் மச்சான், மூஞ்ச பார்ப்போம். அது சந்தனம் காட்டு. இது எதுக்கு உனக்கு?
சாப்பிட போறேன்.
அது குடிக்கிறது சாப்பிட்றது கிடையாது, தலையில தடவுறது. இப்ப சாசிக்கு தலையில தடவாங்க பாரு. நீ குடிக்கிறன்னு நினைச்ச, இப்ப பாரு சந்தனம் தடவாங்க.
போடு போடு, தொடச்சிட்டு போட்டு விடு. போங்க, போட்டு விடுங்க.
அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போங்க. ட்ரெஸ் போட்டாங்களா?
ஆ சரி சரி, நில்லு நில்லு நில்லு.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஒரு எரிச்சல் காரி.
அது இதாயிரும்.
சரிம்மா, நல்லா வா.
சந்தனம் தடவுறாங்க, மொட்டை மண்டைக்கு சந்தனம் தடவுறாங்க,
கையில் ராவிட்டால சட்டையில் ராவிடால
சந்தனம் தடவுறாங்க.
மடக்கி முன்னாடி இருக்கு போல. பாய் பாய். சாசிமா சாசி
இந்தா.
சாசிமா சாசிமா.
ரெண்டுத்துக்கும் சேர்த்து சொல்லுது தவணையாதுங்க.
என்ன
போட்டுடு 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 போட்டுடு.
சரி சரி சரி, இந்தா.
போட்டுவிடு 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 போட்டுவிடு. அவள் அழுதுகிட்டே தான் இருப்பா. ஆ சரி சரி சரி, ஒன்றும் இல்லை.
சரிம்மா, சரியா, சரி சரி சரி.
ஏய் இங்கே இங்கே இங்கே. சாசி சாசி, மொட்டை பாப்பாத்தி, மொட்டை மொட்டை. ஹலோ
பாப்பா குளிக்கிறதுக்கு மட்டும் தான் அழுவா, மொட்டை போடுற கிளம்பட்டா.
பாப்பா பாப்பா, மொட்டை பாப்பா, மொட்டை பாப்பா, இங்கே பாருங்க இங்கே பாருங்க. அங்கே பாரு சாசி, அங்கே பாரு. மண்டையில் முடியுங்கம்மா, முடிய காணும் பாருங்க, மண்டையில் முடிய காணும் பாருங்க. என்ன மண்டையில் ராவி வச்சிருக்காங்க? என்ன ராவி இருக்காங்க? என்னடா வித்தியாசமாக ஒரு மண்டை தெரியுதுன்னு பார்க்குறான். வந்துட்டு இங்கே வீடியோக்கு வராமல் அங்கே பாருங்க, ஃபோட்டோ ஸ்டில் கொடுத்துட்ருக்கான் பாருங்க. இந்த பையன் தான் வந்தது லேட்டு.
வீடியோவா எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்களும் பாருங்க, தொடர்ந்து பாருங்கண்ணே.
பிடிச்சிட்டாரு, கிட்ஸை பிடிச்சிட்டாரு. மச்சான் என்ன டைலாக் சொல்லுங்க, சிரிக்கீங்க. ஏன் அழுகுறீங்க? ஆ ஆ sir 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 sir. இந்த இவன் இருக்கான்னு பார்த்தீங்களா, இவன் இருக்கிறதுல பெரிய அழுகணி. இவன் அழுகிறதுக்கெல்லாம் இவன் தான் கேங் லீடர், இவன் தான் கேங் லீடர். பார்த்துக்கோங்க, மூ இந்த மூஞ்ச நல்லா பார்த்துக்கோங்க. அழுகுனி பையன் இந்த பாருங்க, அழுதுகிட்டே இருப்பான். இவன் இவன் இப்போதைக்கு ரெண்டாவதாக புதுசாக வந்து ஆட் ஆயிருக்கான். இந்த அவன் மூணாவது.
ஏ மொட்டை பாப்பாத்தி அழுகலண்ணே.
செல்லு கொடுத்தானே அழலை. ஆனால் அதுக்கப்புறம் மேடம் வேலை கரெக்டாக ஆரம்பிச்சிட்டாங்க.
வேலையை அதுக்கப்புறம் குளிக்கும் போது அழுகையா?
குளிக்கிறதுக்கும் ட்ரெஸ்ஸு போடுறதுக்கும் முரட்டழுக.
பரவாயில்ல, மண்டையில கோடு விழாம இருக்குமே அழும்போது, அது ஒரு சந்தோஷம்.
ஆமாம், கோடு விழலை.
நான் அழுதாதான் கோடு போட்டுரும்.
அதான் செல்லை தான் காட்டினாங்க, எஸ்கேப் போயிட்டான்.
ஏ என்னம்மா
ஆ வாங்க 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 வாங்க. ஏ அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, எல்லாம் எல்லாம் அங்கிட்டு போங்க, எல்லாம் அங்கிட்டு போங்க.
உனக்கு தெரியாது அப்படிதானே?
ஏ happy birthday to coffee
Birthday happy
to happy birthday to you, happy birthday to.
happy birthday. ஏ
ஏ கைதுடுங்க.
பாத்தியா
ஏ
இங்க அங்க போது
ஆ
லட்டை கொடுப்பா.
ஆளுக்கு ஒரு லட்டு தூக்கி கையில் கொடுத்துரு.
இங்க ரெண்டு பேருக்கு கேக்க கொடுத்துட்டு
அங்கே பாரு, ஐயோ இவளாம் ஒரு தாயா, இவளாம் ஒரு பெத்த தாயா. கொடுக்குறக்கு எடுத்தியா, சாப்பிட்ற எடுக்கலையா?
ஏமா இப்படி இருக்க, சந்தேகப்பட்டுட்டே இருக்க. இந்த ஃபேமிலி ரெண்டு ரெண்டு லட்டா தூக்கிடும். ரெண்டு கலர் லட்லயே ஒவ்வொன்று
அப்படிதான் நீ எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கியா?
எல்லாமே கொஞ்சம் ஆடா இருக்கு.
ஆடா இருந்த மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க மக்களே, மொட்டை மண்டை. இப்போதான் ஆனால் கொஞ்சம் மொட்டை பிள்ளை மாதிரி மொட்டையை அடித்த உடனே ஒரு லுக் வருதுன்னு. இனி முடி வளருமா மொட்டை? சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து நான் இல்லை மொட்டை அடிக்கிற போலாம் ஃபைனல் டச்சில் தான் நான் வந்திருக்கேன்.
எஸ்கே போயிட்டான்.
இப்போ கரெக்டாக எனக்கு முக்கியமான ஃபங்க்ஷன் வந்துட்டு அப்படியே வரல ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே அவங்க கூடயே பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் காரை ஓட்டிட்டு இங்கேயே வந்தாச்சு. சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. என்னெல்லாம் நடந்துச்சுன்னு இந்த வீடியோவில் உங்கள் கூட சேர்ந்து நான் தான் போஸ்ட் ஆகும்போது நானுமே பார்க்க போகிறேன். ஓகே பாய்.